உலகெங்கும் வாழும் சிறுவர்களுக்கு சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பிரபஞ்சத்திலே நீங்கள் பிறக்கின்ற போது உங்களால் உருவான ஓசை இதற்கு முதல் எங்கும் பதிவானதே கிடையாது. இனியும் உங்களிலிருந்து வெளிவரும் குரல் உங்களைப் போல வேறு எங்கிருந்தும் வெளிவர முடியாது. நீங்கள் இந்த உலகின் தனித்துவமானவர்கள். அத்தகைய சிறுவர்களாகிய நீங்கள் இந்த சிறுவர் தினத்திலே சில தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் முதியோர் தினமும் என்பதால் நீங்கள் பெரியவர்களை உங்கள் வாழ்வில் கனம் பண்ணுங்கள். இயற்கை உணர்வுடையவர்களாக, இயற்கையை ரசிப்பவர்களாக வாழப் பழகுங்கள். காலையில் சூரியனை வணங்குங்கள். இரவிலே நட்சத்திரங்களை ரசியுங்கள். நீங்கள் எப்போதும் நன்றி உணர்வுடையவர்களாக வாழப் பழகுங்கள். தொலைபேசியில் இருந்து தொலைவில் இருங்கள். நல்ல புத்தகங்களை உங்கள் நண்பராக்கிக் கொள்ளுங்கள். ஒருபோதும் பிறரை குறை கூறி பழகாதீர்கள். கல்வி எங்கள் வாழ்வை உயர்த்தும் என்பதால் கல்வியில் அதிக அக்கறை கொள்ளுங்கள். போதைப் பொருட்கள் தொடர்பாக விழிப்புணர்வுடன் இருங்கள். நல்ல நண்பர்களை தெரிவு செய்யுங்கள். நீங்கள் யார் என்பதை உணர்ந்து உடல், உள, சமூக, ஆன்மீக ஆரோக்கியம் உடையவர்களாக வாழ பழகுங்கள். தினமும் 2 நிமிடமாவது தியான செயற்பாட்டில் ஈடுபடுங்கள். உங்கள் அறிவை மட்டும் வளர்ப்பதோடு நின்றுவிடாமல் உங்களிடமுள்ள ஆற்றலை இனங்கண்டு அதனை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணமே உங்கள் வாழ்வை தீர்மானிக்கும் என்பதால் உங்கள் எண்ணத்தை எப்போதும் நேரானதாக வைத்துக் கொள்ளுங்கள். தேன் ஏன் இனிக்கின்றது என்று தெரியுமா? அதனுள் இனிப்புச் சுவை நிறைந்துள்ளது. புளி எதற்காக புளிக்கின்றது என்று தெரியுமா? அதனுள் புளிப்புச் சுவை நிறைந்துள்ளது. அதே போலத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் ஒருவன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் அவனுள் மகிழ்ச்சி என்ற உணர்வு நிறைந்துள்ளது. நீங்கள் பிறரை மதிக்க பழகுங்கள். உங்களை நீங்கள் மதிக்க பழகினால் நீங்கள் பிறரை மதிப்பீர்கள். உங்கள் வாழ்வை நன்கு திட்டமிட்டு வாழ பழகுங்கள். கடந்த காலத்தை எண்ணி வருந்தாது, எதிர்காலத்தை எண்ணி ஏங்காது, நிகழ்காலத்தில் வாழ பழகுங்கள். ஒவ்வொரு நாளையும் நன்றாக ரசித்து மகிழ்ச்சியோடு வாழுங்கள். உங்கள் வாழ்வு என்றும் இனிமையானதாக இருக்கும். மீண்டும் உலக சிறுவர்கள் அனைவருக்கும் சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.